நாம் இன்னைக்கு மணத்தக்காளி கீரையை வச்சு சட்னி தான் பண்ண போகிறோம். சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானது ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, நாலு வரமிளகா, அஞ்சு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் வரமல்லி எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். எல்லாம் நல்லா வறுபட்டதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு மணத்தக்காளி கீரை சேர்த்துக்கலாம். மணத்தக்காளி கீரை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ மணத்தக்காளி கீரை சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு துண்டு தேங்காவை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். கொஞ்சமாக உப்பு தண்ணியெல்லாம் சேர்த்து சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி சட்னியை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து சட்னியில் ஊற்றி கலந்து விட்டால் டேஸ்ட்டான மணத்தக்காளி கீரை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னியை இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை.